Cuddalore மாவட்டம் குறிஞ்சிப்பாடி பேரூராட்சி உட்பட்ட ஒன்பது மற்றும் பதினோரு முதல் பதினெட்டு வரையிலான வார்டுகளுக்கான பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் பேரூராட்சிகளின் உதவி இயக்குநர் யூ. முகமது ரிஜ்வான் தலைமையில் நடைபெற்றது. முகாமில் குறிஞ்சிப்பாடி பேரூராட்சி செயல் அலுவலர் கோ. பாலமுருகன் முன்னிலை வகிக்க Cuddalore மாவட்ட கல்வி குழும தலைவர் மற்றும் திமுக குறிஞ்சிப்பாடி ஒன்றிய செயலாளர் பொறியாளர் சிவக்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தார். முகாமில் பல்வேறு அரசு சேவைகள் பெறுவதற்கு பொதுமக்கள் ஆர்வத்துடன் மனு அளித்தனர். மேலும் மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. மருத்துவத்துறை சார்பில் முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு இரத்த அழுத்தம் உள்ளிட்ட உடல் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. நிகழ்வில் குறிஞ்சிப்பாடி வருவாய் வட்டாட்சியர் விஜய் ஆனந்த், வடலூர் வட்டார மருத்துவ அலுவலர் பாலச்சந்தர், குறிஞ்சிப்பாடி பேரூராட்சி மன்ற தலைவர் கோகுலா குமார், துணைத் தலைவர் ராமர் மற்றும் குறிஞ்சிப்பாடி பேரூராட்சி வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.